ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும் உமக்கு எல்லா மங்களங்களும் விளையும் பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர் உண்மையிலேயே அதை என்னுடைய வாயில் இடுகிறார் சத்குருவின் தரிசனத்தால் நாம் தூயவராகி விடுவோம் இவ்வுலகில் எங்கும் எதுவும் கிடைக்கும் ஆனால் ஒரு சத்புருஷரின் தரிசனம் கிடைப்பது மிக மிக கடினம் அப்படிப்பட்ட சத்குருவின் தரிசனமும் அவரின் பாதஸ்பரிசமும் கிடைத்தால் நம்முள் இருக்கும் அரக்கனை போன்ற தீய குணம் அகன்று சாந்த குணம் ஏற்படும் அப்பேற்பட்ட சத்குருவின் தரிசனத்தால் நாம் பாவங்களெல்லாம் போய்விடும் நாம் தூயவராகி விடுவோம் மகத்தான பொக்கிஷம் நம் சத்குருவின் பாதங்களே நம் வாழ்க்கையின் பொக்கிஷம் எங்கே மறைந்திருக்கிறது என்று மகத்தான குருவை அடைத்த பின்பும் அலைந்து தேடிக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் அது புதையலாக பூமிக்கு அடியிலோ வானத்திலிருந்து பொழிய வேண்டிய மலையாகவோ அல்ல நம்மிடம் இருப்பது போக அதை மீறி வேறு எதையோ கொடுக்க குரு நம்மை அழைத்திருக்கிறார் என்ற புரிதல் பற்றிய பொறி தட்டியவுடன் அவர் பாதங்களுக்கு கீழே அது மறைந்திருப்பது தெரியும் நம் ஒட்டுமொத்த சிந்தையும் அதில் கூர்ந்து நிலைத்து நிற்கும் பொழுது குருவின் பாதம் மட்டுமே பொக்கிசமாக நம் கைகளுக்கு கிட்டும் நீ என்னை மனிதனாக நினைத்தாலும் சரி இறைவனாக தொழுதாலும் சரி உன்னிடம் நான் பூஜை செய் என்னை துதி என சொல்லவில்லை நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட அதிகமாகவே நான் உனக்கு நல்லதை செய்வேன் எனதன்பு குழந்தையே இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவுக்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய் ஒன்றை மறந்து விட்டாய் அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன் நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை குலைய வைத்துள்ளது உன் முகத்தில் ஒரு கலவரம் நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று நம்ம இதே நிலையிலேயே சாய் வைத்து விடுவாரோ என்ற பயம் உன்னுள் வந்துவிட்டது இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகின்றது நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே கேட்கின்றாய் தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து நான் அமர்ந்துள்ளேன் என்னை தோற்றுபவர்களுக்கே நான் நன்மை செய்யும் பொழுது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளை உனக்கு நான் நல்லதை செய்ய மாட்டேனா ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது ஏனெனில் நான் கொடுக்க போகும் தீர்வு நிரந்தரமானது சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும் ஒன்றை புரிந்து கொள் நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறுவேன் உன் பாபா உனக்கு கூறியது நிச்சயம் நிறைவேற்றுவேன் உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் நீ அதை மறவாதே உன் மனம் புத்தி எதிர்மறை சிந்தனை பயம் கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் நடக்கின்றன கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை மிக மிக அருகில் வந்துவிட்டது நல்லது நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் எங்கும் எப்போதும் என்றும் என்றென்றும் இருப்பேன் நீ எதற்காக காத்திருக்கிறாயோ அந்த வேலை தற்செயலாய் முடியும் இதற்காக உன்னை சந்திக்க ஒரு மனிதர் அனுப்பப்படுவார் அதனால் கவலை வேண்டாம் அனைத்து உயிர்களையும் தூய்மையான இதயத்துடன் நேசிப்பவர்கள் மீது பாபா தனது எல்லையற்ற அன்பை பொழுகின்றார் இந்த தன்மைகளை பெற்ற குழந்தைகளுக்கு தானே சேவை செய்வார் பாபாவின் அருளினால் ஒரு ஆசை நம் இதயத்தின் மென்மையான நிலையில் இருக்கும் பொழுது நாம் விருப்பத்தை வெளிப்படுத்தும் தருணத்தில் அது உடனடியாக நிறைவேறும் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை பயக்கும் ஆனால் நமது விருப்பங்கள் நிறைவேற வேண்டுமானால் நாம் பாபாவிடம் சரணடைய வேண்டும் அப்போது நம் இதயத்தில் மறைந்திருக்கும் நியாயமான ஆசைகள் அனைத்தும் பாபாவால் நிறைவேற்றப்படும் நமக்கு எது தேவை எது தேவையில்லை என்பது அவருக்கு மட்டுமே தெரியும் நமது விருப்பங்களில் ஏதேனும் ஒன்று நிறைவேறவில்லை என்றால் பாபா அதை வேறுவிதமாக நினைத்தார் என்றும் எதிர்காலத்தில் இன்னும் பலன் தருவார் என்றும் கருத வேண்டும் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒருவர் சக்கர வாகனம் வாங்க முடியாமல் தவித்தார் ஆனால் உறுதியான நம்பிக்கையுடன் அவர் பாபாவிடம் தீவிரமாக பிரார்த்தனை செய்தார் பாபாவின் அருளால் அவருடைய வருமானம் படிப்படியாக உயர்ந்து வாகனம் வாங்க முடிந்தது நாம் பாபாவின் மிகவும் விசுவாசமான பக்தர்களாக இருக்கும் பொழுது சிக்கலான பிரச்சனைகளையும் அவர் எளிதில் தீர்த்து வைப்பார் நாம் பாதையில் நடந்து நம்பிக்கையை நிதானப்படுத்தி அவரிடம் மனதார பிரார்த்தனை செய்தால் பாபா நம் கற்பனைக்கும் எட்டாத அற்புதங்களை செய்வார் தெய்வீக அன்னை சாயியை குழந்தை போன்ற அப்பாவித்தனத்துடன் நம்பி அவரது மடியில் அடைக்கலம் தேடுவதன் மூலம் வெறும் மனித முயற்சியால் சாத்தியமில்லாத இலக்குகளை அடைவதில் நாம் வெற்றி பெறுவோம் உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது உலகிலேயே மிக கடினமானது தன் குறையை தானே உணர்வது இதன் சூட்சமத்தை உணர்ந்தால் நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது திண்ணம் எனதன்பு குழந்தையே கத்தியை கொண்டு தாக்கும் காயங்கள் கூட தழும்புகளாய் மறைந்துவிடும் புத்தியை கொண்டு தாக்கும் சொற்கள் அகத்தை ஆராத ரணமாக்கிவிடும் பழுத்த மரத்திற்கு தானே பல கல்லடிகள் உயர்கின்ற உனக்கும் இருக்கத்தான் செய்யும் மேலே வீழ்த்த வந்த கல்லிடம் வாழ்த்தை சொல்லி அனுப்பு நீ நீயாகவே இரு உனக்கு வெற்றி நிச்சயம் வருத்தப்படாதே தோல்வி வரும் பொழுது துவண்டு போகாதே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சிறிய சற்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு வேறு எதிலும் நாட்டமில்லாது சாயியிடம் சரணடைந்து வருவதையும் போவதையும் சாயியின் கையில் ஒப்படைத்து விட்ட பிறகு நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை பாபாவுடைய மகத்தான சக்தியுனுள் அடைக்கலம் புகுந்த நாம் ஏன் வீணாக கவலைப்பட வேண்டும் ஸ்ரீ சமர்த்த சாயியே சனாதான பிரம்மம் அவருடைய வார்த்தைகளே நமது தலையெழுத்தாகும் எவர் அவருடைய வார்த்தைகளில் விசுவாசம் வைக்கின்றாரோ அவர் பூரணமான அனுபவத்தை பெறுவார் நீ எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது அண்மையில் உள்ளது ஆயினும் உன் மனதில் உள்ள சந்தேகங்களால் அது நடைபெறவில்லை எனவே ஸ்ரீ சாய்நாதரின் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு நான் ஏற்கனவே அருளியவாறு விரைவில் விடுதலை பெறுவாய் அது இன்றோ அல்லது நாளையோ கூட நடக்கலாம் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நான் உன்னுடைய வழிகாட்டியாக வருகிறேன் அந்த நம்பிக்கை ஒன்று மட்டுமே உன்னை இயக்கிக் கொண்டு வருகிறது நீ செய்வது சரியா தவறா என்று பார்க்கும் அளவிற்கு இன்னும் உனக்கு பக்குவம் வரவில்லை கவலைப்படாதே குழந்தையே உன்னை நான் நேர்வழியில் நடத்தி செல்வேன் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டிய நேரம் உன் மனம் கொஞ்சம் சோம்பலாக உள்ளது அதனிடம் அடிபணியாமல் உற்சாகமாக உன் வேலைகளை தொடங்கு உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நீ உன் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும் உன் முன்னேற்றமான காலம் இதுதான் என் குழந்தையே மனதால் தங்காது... உற்சாகமாக உழைத்தால் உனக்கான மாற்றம் எல்லாம் தானாக நடக்கக்கூடிய நேரம் இது நீ எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்தையும் பெறக்கூடிய நேரமும் இதுதான் அதனால் இந்த வாய்ப்பை நீ தவற விட்டுவிடாதே உன் பிள்ளைகள் உன் விருப்பப்படி நன்றாக இருப்பார்கள் உரிய காலத்தில் அவர்களுக்கு வேலையும் நல்ல வாழ்க்கையும் அமையும் உன் தட்டு எப்போதும் நிரம்பியே இருக்கும் என் குழந்தையே நானில்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் இருக்க முடியாது நான் வெள்ளத்தை காண்பித்து சோதனை என்கின்ற மருந்தை கொடுக்கும்போது அதை தயங்காமல் குடி விரதமோ உபவாசமோ தேவைப்படாமல் தீர்த்த யாத்திரைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லாமல் உன்னை நான் மீட்டு விடுகிறேன் என் மகனே என் மகளே நான் உன்னை என் வலது கரத்தால் தாங்குகின்றேன் சஞ்சீத கர்மாக்கள் சிறிதும் மீதமில்லாமல் நசிந்துவிடும் அளவுக்கு என் பெயரை சதா நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு லோபியைப் போல என் பொக்கிஷமான உன்னை இரவு பகலாக நினைத்து கொண்டு உன்னை பற்றியே ஆசை போட்டுக்கொண்டே இருக்கிறேன் கல்லானா அப்பா எப்படி என்னோடு போகிறார் என நீ நினைக்கலாம் யாருடைய ஆன்மாவில் நான் நீக்கமற நிறைந்திருக்கிறேனோ அந்த ஆன்மாவின் வாயிலாக நான் எப்போதும் என்னை வெளிப்படுத்துகிறேன் யாரிடம் நீ மனவிட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்தே நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கின்றேன் யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நானிருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன் யாரை பார்த்தது முன் இதயம் இலகுகிறதோ அவரது வாயிலாகவே நன்மை செய்கின்றேன் எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள் அந்த ஆசியை வழங்குவது நானே என்று அறிந்து கொள் யார் வாயின் வழியாகவாவது ஆறுதல் சொன்னால் அதுவும் நானே சோதனையின் போது உன்னோடு யாராவது சேர்ந்து அழுதால் அதுவும் நானே என்று அறிந்து கொள் என் குழந்தையே என்னை நம்பினால் அசாத்தியம் கூட சாத்தியமே நீ மிகுந்த வேதனை கொண்டு இருப்பதோ சர்வ சாதாரணமான சாத்தியமானதற்கே பிறகு ஏன் கலவரம் நீ கேட்டதை மட்டுமே எப்போதும் நான் கொடுப்பது இல்லை மற்ற எல்லா நல்ல விஷயங்களையும் சேர்த்தே தருவேன் நீ எல்லா நற்குணங்களையும் பெற இப்போது நன்கு தகுதியாகிக் கொண்டு இருக்கிறாய் இதை கண்ணார நீ பார்த்து கொண்டிருப்பாய் அதனால் நீ கேட்டதும் கேட்காத மற்ற நல்லவைகளும் இப்போது உனக்கு கிடைக்க இருக்கின்றது கிடைப்பது நிலை இருக்கின்றது சந்தோஷமாக இரு உற்சாகமாகவும் இரு கொஞ்சம் சமயோஜித புத்தியோடும் இரு என் குழந்தையே இன்று முதல் நீ அதிர்ஷ்டசாலி குழந்தையே ஏனென்றால் என் ராஜ பார்வை உன்மீது பட்டுவிட்டது என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார் என் தந்தை என்னை பார்த்துக்கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் அடிவயிறு கலங்குகின்றது உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சினைகளையெல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கிறது உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்துக்கொண்டு கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் குழந்தைகளே உங்களை நினைத்து நான் பெருமிதப்படுகிறேன் நாள்தோறும் சிக்கல்கள் குடும்பத்தில் பிரச்சினை நிராகரிப்பு என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதை காணும் போதெல்லாம் நான் மெழுகை விட மேலாக உருகி கொண்டிருக்கின்றேன் என் கண்களிலிருந்து ஆராய் பெருக்கும் சூடான நீரினால் உன் கரும வினைகளை நான் கொண்டிருக்கிறேன் உன்னை நான் எப்படி மறப்பேன் உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் நான் எப்படி இருப்பேன் உன்னை மறந்து நான் வேறு யாருக்கு அருள் புரிய போவேன் என் செல்ல குழந்தையே உன் மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் போது நான் நிம்மதியாக உறங்க முடியுமா சொல் நிதானமாக நான் எப்படி இருக்க முடியும் உன் மனதில் உள்ள குறைகளை புரிந்து கொள்ள முடியாத மனித ஜென்மங்களின் மத்தியில் நீ படுகிற அவஸ்தை அவர்களுக்கு புலப்படாது நீ அவர்களைப் பற்றி கவலைப்படாதே உன்னிடம் கை நீட்டி வாழும் அளவுக்கு உன்னை வைத்திருப்பேனே தவிர நீ சென்று அவர்கள் வீட்டு வாசலில் நிற்குமாறு நான் வைத்திருக்க மாட்டேன் என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேளையையும் நான் துவங்கிவிட்டேன் அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன் இப்போது அதை உனக்கு நான் நினைவுபடுத்துகிறேன் உன்னை சுத்தமாக்குகிறேன் குழந்தையே இப்போது நீ கருமவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்கின்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய் இதில் உன் மூதாதையர் உன் உறவினர்கள் செய்கின்ற பாவங்கள் என்கிற ஒட்டடை வேறு உன்னை சூழ்ந்து இருக்கிறது உலக பந்தம் என்ற கட்டிலில் சிக்கிக்கொண்டு கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை என்று பேதளித்து வருகின்றாய் அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனை அதிகமாவது போல தெரிகிறது சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே கலங்காதே உன் தந்தையை பார்க்கும்போது மனம் விட்டு பேசு அப்பாவுக்கு என் நிலை தெரியாதா அவர் எனக்கு எல்லாம் செய்வார் என்று அமைதி காத்திடாதே பசுவின் மடி முழுவதும் நிரம்பி இருந்தாலும் கன்றானது தன் தலையால் முட்டி வாயால் உறிஞ்ச ஆரம்பிக்கும் பால் சுரக்க ஆரம்பிக்கும் அதே போல நீ கேட்கும்போதுதான் கருணையும் சுரக்க ஆரம்பிக்கும் என்னை பற்றியும் என் லீலைகளைப் பற்றியும் உன் காதுகளால் கேள்விப்பட்ட போதுதானே என் மீது உனக்கு பக்தி பிறந்தது வாயாலும் மனதாலும் என்னிடம் கேட்ட உன் வேண்டுதல் நிறைவேற ஆரம்பித்தது அப்படியே தொடர்ந்து கேள் என்னோடு பேசு முடிந்தால் வாய்விட்டு பேசு தனிமையில் மனதுக்குள் பேசு ஆனால் பேசுவதை மட்டும் விடாதே குழந்தையே லௌகீக சௌக்கியங்களுக்கு உனக்கு குறைவு வராது நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன்னை நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறவில்லை நான் கூறியது எல்லாம் என்னை நம்பி பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு என்றுதான் சொல்கின்றேன் ஏனென்றால் உன்னோடு இருப்பது உன் தந்தையான நான் உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பையும் நான் அறியாமல் இருப்பேனா உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றது அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க இல்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி சும்மாவிடுவேன் எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள் ஆனால் என் வழிகள் அப்படியே இருப்பது போன்றுதானே நான் உணர்கிறேன் என்கிறாயா சில மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் சுழலும் நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும் ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில்தான் இருக்கும் நீ என் பார்வையில்தான் இருப்பாய் ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் உன் மனதில் உன் தந்தையான நான் சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்கின்றேன் இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம் அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க காப்பாற்ற அத்தனை ரூபங்களும் எடுப்பேன் உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள் சிந்தனைகள் என எல்லாவற்றிலும் நீ விடுதலை பெறுவாய் உன் மனவிற்குள் உன்னை காயப்படுத்துவதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா அவர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன் ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதையே செய்யாதே இது சின்ன பெரிய விஷயங்களில் என அனைத்திற்கும் கூறுகின்றேன் அவர்கள் போல் நீ நடந்தால் உனக்கு என்ன வேறுபாடு ஒன்றை புரிந்து கொள் பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வது இல்லை அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான் ஆனால் நீயோ என் குழந்தையான நீயோ அப்படி இல்லை உன் பண்புகள் வேறு நீயும் பழி வாங்குவேன் என்று நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாய் மாறுகின்றாய் அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் வீழ்ந்து உன்னிடம் உன்னிடத்திலே உன் நற்பண்புகளின் முன் பழிக்கு பழி என்பது உன் நிம்மதியின் கதவை மூடும் நீ அந்த கதவிற்குள் சிக்கிக்கொள்ளாதே நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய் ஏனென்றால் உன்னை நான் நன்கு அறிவேன் இந்த அறிவுரை உன் ஆன்மாவுக்கு அன்று மாயை நிறைந்த உன் மனதிற்கு அதனால் உனக்கு அரணாய் எந்த எதிர்மறை ஈர்ப்புகளும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்துக்கொள்வேன்